ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to Master Mano. நான் உங்கள் மானசா. இந்த வீடியோவில் நாம் தும்பையில் இருக்கக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸை தாங்க பார்க்குறோம். லூக்கஸ் அஸ்பரா அப்படின்னு சொல்லக்கூடிய தாவர பெயரை கொண்ட thumbai chedi ஆயுர்வேதத்தில் துரோண புஷ்பி அப்படின்னு அழைக்கப்படுது. மனித குலத்துக்கு மகத்தான மருத்துவ சேவை ஆற்றும் சின்னஞ்சிறு செடி தாங்க தும்பை. குறிப்பா சளி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு அற்புதமான தீர்வு தும்பையில் இருக்குது. இயற்கையின் அற்புதத்தை பாருங்களேன். மழைக்காலம் முடிஞ்சதும் பனிக்காலம் வரும். இந்த காலங்களில் மனிதர்களுக்கு சளி பிடிக்கிறது இயல்பு. இந்த சளியை இலவசமாக போக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லாம சொல்லுது தும்பை. தும்பையில இருக்கக்கூடிய மருத்துவ குணம் ஆச்சரியப்படத்தக்கது. தலையில நீர் கோர்த்து கஷ்டப்படுறவங்க thumbai ilai சாற்றை மூன்று சொட்டு மூக்கில் விட்டு உள்ளுக்குள்ள உறிஞ்சி தும்மினா அடுத்த ஒரு மணி நேரத்துல கபாலத்துல இருக்கக்கூடிய தேவையில்லாத நீர் கூட சரசரன்னு வெளியேறிடும். ஒரு டம்ளர் காய்ச்சிய பாலில் இருபது தும்பை பூக்களை போட்டு ஒரு மணி நேரம் ஊற வைத்து வடிகட்டி அந்த பாலை குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தா தொண்டையில் இருக்கக்கூடிய சளி வெளியேறும் என்கிறது சித்த மருத்துவம். இதை இன்னைக்கும் கிராமங்கள்ல செயல்படுத்தி வராங்க. தும்பை விஷமுறிவுக்கான முக்கிய மூலிகையாக பயன்படுத்தப்படுகிறது. சிறு வயதுல ஏற்படக்கூடிய சிரங்கு, நமைச்சல், கொப்புளங்களுக்கு thumbai இலையை அரைச்சு நாலைந்து நாட்களுக்கு மேற்பூச்சாக பூசிடுவாங்க. சிரங்கு இருந்த இடம் தெரியாமலே மறைந்துவிடும். சாதாரண விஷக்கடிக்கு இதனோட இலையை ஒரு கைப்பிடி எடுத்து நசுக்கி உள்ளுக்குள்ள குடிக்க கொடுத்து நிறைய தண்ணீர் குடிக்க கொடுப்பாங்க. அதோட இரண்டு மூன்று சொட்டு மூக்கில் விடுவாங்க. சிறிது நேரத்துல மயக்கம் தெளிந்து விஷமுறிவு ஏற்படும். அதுபோல thumbai செடியை பூக்களோட பறித்து வந்து தண்ணீர்ல போட்டு நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். இந்த தண்ணீர்ல ஆவி பிடிச்சிட்டு வந்தா ஒற்றை தலைவலி ஓடிவிடும். தலா பத்து சொட்டு தும்பை பூச்சாறு தேன் இரண்டையும் கலந்து குடிச்சிட்டு வந்தா நா வறட்சி, அதிக தாகம், அசதி ஆகியவை நீங்கிவிடும் என்கிறது சித்த மருத்துவம். இத்தனை அற்புதங்களை சின்னஞ்சிறு இலைகளுக்குள்ளேயும் வெண்மை மாறா பூக்களுக்குள்ளேயும் ஒளித்து வைத்திருக்கிறது தும்பை. சளி, தலைவலி போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு இயற்கை வைத்தியமான தும்பையை பயன்படுத்தலாம். உடலும் மனமும் நலமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Master Mano யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Stay healthy, stay happy. Thank you for வாட்சிங்.